புகழ்பெற்ற கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் கணவர் மற்றும் மகனுடன் சுவாமி தரிசனம் செய்த நடிகை சினேகா. நடிகையை கண்ட பக்தர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பல ஆயிரம் வருடங்கள் கடந்து மிக பழமையான ஆலயங்களில் ஒன்றுதான் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் 2ஆம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டதாகும். மேலும் அருணகிரிநாதர் மற்றும் கச்சப்ப முனிவரால் பாடப்பட்ட ஆலயமாகவும் திகழ்கிறது. புகழ்பெற்ற கோவை பட்டீஸ்வரர் கோவிலுக்கு கிரிக்கெட் வீரர் சேவாக் சமீபத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் நடிகர் சூர்யா, யோகி பாபு போன்ற நடிகர்களும் இந்த கோவிலின் வரலாற்று சிறப்பு அம்சங்களை அறிந்து சுவாமி தரிசனம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகை சினேகா தனது கணவர் பிரசன்னா மற்றும் மகனுடன் வந்து சுவாமி தரிசனம் செய்தார். இந்த பட்டீஸ்வரர் திருக்கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அவர்கள் பட்டீஸ்வர சுவாமியையும் பச்சை நாயகி அம்மனையும் வணங்கி வழிபட்டனர். இருவரையும் கண்ட பக்தர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.